நாங்கள் போகலாமா?
இங்கே போவோம். இது ஏசியா?
ஆமாம். அம்மா கூப்பிடல, என்ன கூடவே இல்லை, போயிட்டே இருக்கேன். என்ன என்னப்பா நம்மனா கிறிஸ்டினா, அது கிறிஸ்துமஸ் அதுவும் வந்து ஹோட்டலில் கூப்பிட்டு வந்து கிரில் இருக்கா தந்தூரி இருக்கான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி பெரிய வேட்டு வச்சுருக்கீங்க போல.
பரவாயில்ல வாப்பா, கிறிஸ்மஸ் வந்து நாலு பேர் வாங்கி தரலன்னா அப்புறம் என்ன பசங்க ஆசைப்படுவாங்க.
இன்னும் நியூ இயர் இருக்குது
நியூ இயர் தனியாக பண்ணலாம், பார்த்துக்கலாம். தனி செலவு இருக்குது நியூ இயர் கூட.
பாருங்க, கிரில் உள்ளே சுற்றுது. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் இன்றைக்கி வந்து வான்கோழி அடிக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி வான்கோழி வந்து அடிக்கலை, கொஞ்சம் வேலையாகி போச்சு. அதனால் இன்றைக்கி எந்த வீட்டில் எதுவுமே சாப்பிடல நான்வெஜ். அதனால் கிறிஸ்மஸ்னாலே நாங்கள் பிரியாணி சாப்பிடுவோம். பிரியாணி சாப்பிட சாப்பிடலன்னு சொல்லிட்டு கிரில் இருக்கிற ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நம்ம ஊர் பக்கத்துலேயே ஒரு பெரிய சிட்டி ஒன்று இருக்குது, கூப்பிட்டு வந்துட்டாங்க. கிரில் சுற்றுது பாருங்க.
நான் கூட்டு வரல, இவர் தான் கூட்டு வந்தார்.
நான் தான் கூப்பிட்டு வந்தேன், ஆனால் பசங்க அடக்கல, இவங்க மூணு பேர் ஆரம்பிச்சிட்டாங்க.
பசங்க அடம் பிடிச்சாங்க. தெரியும் கிரில்லு கேட்குமா? விக்கியோட மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. விக்கி சொல்கிறான், கிரில்லோட மைண்ட் வாய்ஸ் வந்து என்ன தலைவரே சுற்றி சுற்றி என்னையே எடுக்கிறீங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஆச்சே, சரி பிரியாணி செஞ்சு வீடியோ போடலாம்ப்பான்னு சொன்னேன். அதுக்கு அதெல்லாம் முடியாது, எனக்கு ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தார். வந்தோடனே பசங்க எல்லாம் ரொம்ப இம்சை பண்ணாங்க. அப்பா எங்கள் வெளியே கூப்பிட்டு போப்பா, வெளியே கூப்பிட்டு போப்பான்னு. கொஞ்சம் கூட யோசிக்காமல் டக்குன்னு சரி கிளம்புங்க, மாட்டேன்னு சொல்லாமல் கிளம்புங்கன்னு சொன்னார். அங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இல்லை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். பசங்க என்ன ஆர்டர் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. ஆனால் ரொம்ப பசியோடு இருக்காங்க, ரொம்ப ஆர்வலாக ஆர்வமாக இருக்காங்க வேறு.
இது வந்து கிறிஸ்துமஸாக இது நம் நம்மனா நம்மனா கிறிஸ்டினா
ஆமாம், கிறிஸ்மஸும் நியூ இயரும் அவங்க வந்து சாப்பாடு வந்து ஒன்று தானேங்க எல்லாருக்கும்.
ஒரு கிலோ கறி எடுத்தால் அதை இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சுருந்தா நாங்கள் நாலு பேரும் ரெண்டு வேளை திருப்தியாக சாப்பிட்டுருக்கலாம்.
கரெக்டு தான். ஆனால் இவ்வளோ ஆர்டர் போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு தான் வந்தார். நம்ம எப்படி செய்ய முடியும்?
சரி நீங்கள் செய்யலாம்ல, கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ கேமரா எடுக்கிறது யார்?
இதோ இருக்காங்க ரெண்டு பேர் எடுக்குது.
நம்ம பெரிய பெரியவர் கேமரா எடுப்பார். தலை எடுக்க சொன்னால் வாழை எடுப்பான்.
கிரில்லு எவ்வளோண்ணா அது full?
Four twenty four twenty
Four twenty. Half grill. Tandoori
Tandoori same.
சரி, ஹாஃப் தந்தூரி. வேறு என்ன?
என்ன ஆர்டர் பண்ணுவோம்?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் இதுதான்.
ஆ அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் அப்புறம் வேறு என்ன? நான்லாம் இருக்கா?
ஆ நல்லா இருக்கும்.
நான்
பட்டர் நான், நான் மசாலா குல்ச்சா, ஆலு பரோட்டா.
ம் ம் கொடு.
பட்டர் நான்
அப்புறம்
எட்டு
சைடிஷ் வேணும்ல, அது சைடிஷ்
சைட் டிஷ் வந்து பிரானு பிரான்
சைடிஷ் என்ன இருக்குது?
Rice chicken mutton jeera fish paneer
paneer butter masala இருக்கா? Paneer butter masala, Paneer butter masala okay தானே?
paneer butter masala.
அது ஓகே.
சரி, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் எடுத்துட்டு வாங்க.
ஓ எட்டு பட்டர் நானா?
ஆ ஆ கிரேவி ஒன்று போதும்.
கிரேவி ஒன்று போதுமா? கிரேவி ஒன்று போதுமா?
கட் பண்ணுமா?
என்ன வேணும்? ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது வேணா நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ஃப்ரைட் ரைஸு ஃப்ரைட் ரைஸ் வந்து Schezwan fried rice, chicken mutton.
ம் chicken Schezwan, mutton Schezwan fried rice, mutton Schezwan mutton Schezwan fried rice காரமாக, கொஞ்சம் காரம் தூக்கலாம். ஒன்று
ஆ
இந்த பொண்ணு வந்து நமக்கு ஐஸ் வாட்டர் செட் ஆகாது, அதான் ஹாட் வாட்டர் கேட்டிருக்கேன்.
உங்களுக்குலாம் ஐஸ் வாட்டர்
அவங்க மூணு பேருக்கு ஐஸ் வாட்ரு, எனக்கு மட்டும் ஹாட் வாட்டர்.
நல்லா பார்த்துங்க. நியூ இயருக்கு வந்து எதுவும் கிடையாது. நியூ இயருக்குலாம் சேர்த்து தான் இன்றைக்கி.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் இப்போ இப்போ சாப்பிட்டுவோம் விக்கி, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
கிரில்லாண்ணா ஆஃப் கிரில் வந்துடுச்சு. என்ன இது? ஃபுட்டு சாப்பிட்றதா?
தொட்டு சாப்பிட்றது ஷவர்மா இருக்குல்ல, அது மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கும் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
முதல்ல நான் டெஸ்ட்டு பார்க்குறேன்.
டெஸ்டிங் ஆரம்பிச்சிட்டாரா? வாயப்பாரு போண்டா வாய். டேபிள் வந்து தயார் நிலைக்கு வந்துடுச்சு. டேபிள் வந்து தயாராகிடுச்சு. ஃபஸ்ட்டு டேபிள் தயாராகும், அதுக்கப்புறம் நாங்கள் தயாராகிடுவோம் இல்லை?
இந்தாங்க, அப்புறம் சாப்பிட்டே இருங்க. ம் ஆனால் மசாலா சூப்பராக இருக்கும்.
ம் என்னடா விக்கி தனியாக வந்து உட்காந்துட்டியா? அதான் உன்னை கண்டுக்க மாட்றாங்களா?
இந்தாங்க,
கொஞ்சம் இருக்கேனே, பாதி பாதி என்ன கொடுக்குறேன். நீ எவ்வளோ யூஸ் பண்ண நீ காலி பண்ண சொல்லுங்க. காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் இருக்கேனே, நீ கொடுத்தேன் கிரில்லும் போட்டு காலி.
மசாலா மட்டும்தான்.
சாப்பிடு சாப்பிடு.
மசாலா நல்லா இருக்கு.
பாதி பாதி நிறைய
ஆ okay.
எவ்வளோ வியாபாரம் இல்லையானே.
Schezwan mutton rice,
ரெண்டு இப்போ போடுறதுக்கு அதில்
Schezwan mutton fried rice. அது தந்தூரி வருது.
ஃபஸ்ட்டு அப்படி தான் யூஸ் பண்ணிட்டேன். அங்கே ரெண்டு நாள் யூஸ் பண்ணிட்டு இது கொஞ்சம் இருக்கு, மறுநாள் இருக்குது, நீ கேட்ட காலி பண்ணிட்டு எவ்வளோ நம்ம
இது இது ஆஃபா போட்டுறேண்ணா? இது ஆஃப் தானே? இது தந்தூரி ஆஃப் வந்து நிறைய இருக்குது. ஆனால் கிரில் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி. ஓகே, இது அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு.
ம் ஒரு ஆளுக்கு பயங்கர அவசரம் போல இருக்குது.
யாருக்கு அவசரம் இல்லை, வரணும் வந்தால் தான் எல்லாம்.
பசிக்குது உனக்கு தான். அதான் எல்லாம்.
மட்டன் ஃப்ரைட் ரைஸு சின்ன கப்பில் தான் இருக்குது. வெளில வந்து நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டில் சாப்பிட்டா
பின்ன உன் சைஸ்க்கு என்ன பெருசாக கொடுப்பாங்க, உன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க.
பிளேட் ரேட்டும் கம்மி. இது வந்து எப்படி இருந்தாலும் இரநூறுவா கிட்ட வரும்.
தேவனி பக்கத்தில் குளிச்சு சாப்பிட்டுருக்கீங்க, எப்படி அது?
எல்லாம் வரட்டும். யோசிச்சுங்க. பட்டன்
பட்டர் நான் வந்துருச்சு. கேட்ட மாதிரி எட்டு பீஸ் வந்திருக்கு. ஆளாளுக்கு ரெண்டு பீஸு.
ஏய் என்ன இது நாலு பெருசாக இருக்குது,
என்ன இப்போது வீட்டுக்கு பார்சல் திரும்ப வந்திருக்கா?
நல்லா இருக்குது சாமி. அடுத்து நாலு போட்டாலும் கேட்டுக்கோ.
அது நாலு போட்டாச்சா?
ம் ம் அது அது ஒரு அரிசி அதான்
பட்டர் நான் ஒன்று பெருசாக இருக்கு பாருங்களேன். நான் எட்டு தெ தெரியாமல் தெரியாமல் எட்டு வாரம் ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணிட்டேன்.
வேறு எட்டு ஆர்டர் பண்ணி போட்டேன். போடலைன்னா கொஞ்சம் ஸ்டாப் அப்புறம் வாங்கி சொல்லுங்கள். ஆமாம், போடலைன்னா அப்புறம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்கள், அப்புறம் வாங்கி சொல்லுங்கள். இது வந்து பட்டன் பன்னீர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா.
அது
ஆள் ரெண்டு பீஸ் வச்சு கரெக்டாக இருக்கும்.
ம்
சைடிஸ் பத்தாது வேணாம். தேவயானிக்கு
தான் போயிட்டு டெய்லி டெய்லி தான் கொஞ்சம் தான் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டென்ஷன் இல்லை, எனக்கு டென்ஷன் இல்லை.
பிச்சை இருக்காது, சூடாக இருக்குது. ஓகே, இது சிக்கன்.
எனக்கு வீட்டில் போனால் டென்ஷன் இருக்குது.
This is for me.
tandoori, அது கிரில் இல்லை, தந்தூரி.
தந்தூரியா? அதான் தந்தூரி.
அது கிரில், அது கிரில்லு, இது தந்தூரி.
எல்லாருக்குமே ஒன்று தானே.
தந்தூரி.
வை வை வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்படியா? சரி.
ஆளுக்கு ஒரு பீஸ் வை. புதினா சட்னி இருக்குது, ஆனியன் இருக்குது. சைடிஸ் பன்னீர் பட்டர் மசாலா வை.
ம்
पार्सल दे देगा क्या? डिपेंड है।
ஓகே,
எனக்கு பீஸ் ஆஃப் பன்னீர்
தாம்மா நம்ம புரிஞ்சுக்கிறியா?
காட்டுமா.
ம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிடு.
ஆ அக்கா கொஞ்சம் அக்கா. ம்
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆனியன்மா இந்தா.
Thank you.
அப்பா கொடுத்துட்டேன்.
ഇല്ലെങ്കിൽ
புதினா சட்னி இருக்குது, ஆனியன் இருக்குது. சைடிஸ் பன்னீர் பட்டர் மசாலா வை.
ம்
पार्सल दे देगा क्या? डिपेंड है।
ஓகே,
எனக்கு பீஸ் ஆஃப் பன்னீர் காட்டுமா.
தாம்மா நம்ம புரிஞ்சுக்கிறியா?
ம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிடு.
ஆ அக்கா கொஞ்சம் அக்கா. ம்
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆனியன்மா இந்தா.
Thank you.
அப்பா கொடுத்துட்டேன்.
ഇല്ലെങ്കിൽ
புதினா
பொதுவாகவே வீட்டு சாப்பிட்டாலே விக்கி வாய் திறக்க மாட்டான். ஹோட்டலில் கேட்கவா வேணும். இங்கே புதுவிதமாக இருக்குது வேறு.
தந்தூரிக்கு புதினா சட்னி வைங்க, நல்லாயிருக்கும்.
தந்தூரி சூப்பராக இருக்கு.
சாஃப்டாக இருக்கலாமா?
ம்
தந்தூரி நல்லாயிருக்கும். நீ பாட்டு கடை கடன்னு எட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்றைக்குமே நம்ம ஆர்டர் பண்ண மாட்டேன். எட்டு ஆர்டர்
இல்லை, நான் அவ்வளோ பெருசாக ஒரு நினைக்கவே இல்லை நான்.
ஐடிஸ் பத்தாது.
ஆனால் சாஃப்டாக தான் இருக்குது.
சாப்பிடு.
சுருட்டில் கை என்னங்க? என்னப்பா இது? சி லெமனா? பச்சை மிளகா நினச்சிட்டு கொஞ்ச நேரத்தில்.
சைடிஸ் பார்த்து சாப்பிடுங்க.
ம் வந்துட்டு செம்மையாக இருக்குது. அழகாக வந்து ஆர்டர் பண்ணி வச்சுக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி பிரியாணி வீட்டில் செஞ்சு வீடியோ போட்டுருக்கலாம். ஆர்டர் பண்ண தொட்டு இன்றைக்கி வந்து செலவு அதிகமாக போச்சு.
தந்தூரி க்ரீன் சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு.
கிறிஸ்மஸ்க்கு உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சைடிஷ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் இருக்குது, நான் வரணும், நாலு எக்ஸ்ட்ரா வர வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே சைடிஷ் காலி ஆயிடுச்சு.
வாங்கிட்டு
ம்
தந்தூரி காலி.
நான் சமைச்சு
வச்சுட்டு இருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்கு,
ம்
எல்லாமே நல்லா இருக்கு. குவான்டிட்டி கம்மியாக இருக்குது.
குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. உடனே கமால சொல்லுவாங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்குலாம் அவங்க எவ்வளோ தர முடியும் சொல்லுங்கள் அப்படின்னுவாங்க.
நீங்கள் சாப்பிட்றதுக்கு அண்டாவே பத்தாதுன்னு.
ஏ அடுத்து சீக்கிரம் சாப்பிட்டு அடுத்தது என்ன இது கிரில் சிக்கனுக்கு போ.
ஷேர் பண்ணுங்க.
ஐயோ
யாருக்கு இருக்கு? போயிட்டு விக்கி போயிடுச்சா?
கொடுங்க, நான் ஷேர் ஷேர் பண்ணுறேன். விக்கிக்கு போகல, உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் தான் வந்துருக்கு.
எது நீ காமினா அதையும் காமி மாட்டேன், எனக்கே காமிக்கிறீங்க.
ஏன்பா எது இருக்கு?
எனக்கு தான் இருக்கு.
தலை
ஏன் மீனடா? ஆ அது மீன்.
ரெண்டு രണ്ട് വാട്ടർ.
சைட் டிஷ் கொஞ்சம் தான் இருக்குது. நான் வரணும்னு நினைக்கிற நானும் அப்படியே இருக்குது.
நம்மலாம் பரவாயில்ல, வித்து கிரேவி சாப்பிட்றோம்.
என்னடா
இன்னும் அடுத்து போவே இல்லை.
நான் கேமரா பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்களேன், இந்த தட்டெல்லாம் காலி ஆகிட்டே இருக்கும். இந்த கப்பு கூட காலியாக சொல்ல முடியாது. நான் குடிச்சிட்டே இருக்க வேண்டியது தான்.
அப்போ நான் பிடிச்சிட்டு இப்போ
இப்போ தான் மாறுச்சு.
ம் நான் சாப்பிட்றேன். இப்போ பிடிச்சிட்டே சாப்பிட்றேன்.
நான் வந்து ஆற ஆற வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
ஆமாம்,
ஹார்டாகிட்டே போகுது.
சுகர் கம்மி. ம்
ம் ம்
சுகர் கம்மி.
ம் சண்டை போடுறேன் நானும் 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 நானும்
ம் என் காதில் நானும் நானாவும் கேட்குது.
நானும் நானும் சண்டை போடுறோம். என்ன மணி சாப்பிட்றேன். இல்லை வெந்திருக்கா?
சைடில் அப்படி தான் இருக்கும். அது எதுவும் பிரச்சனை இல்லை,
பிரச்சனை இல்லை, சாப்பிடு.
எதுவும் பிரச்சனை இல்லை.
ம் திக்காக இருக்குது.
ஃப்ளிப்கார்ட்டா?
திக்காக இருக்கு. சாஃப்டாக இருக்குது.
ம் ஹார்டாக இருக்கு.
ம் நல்லா தடியாக இருக்குது பாரு, அதோட பரவாயில்ல.
தேவனிக்கு
ம் ஆ
ஆ நான்
side dish
ஆ ஆ
ம்
எனக்கு எது வேணாம். நான் வீட்டில் என் ஃப்ரெண்டு தெரியுமா? ஜெயராம் போயிட்டு
mutton fried rice, mutton Schezwan fried rice.
முடி அண்ணா முடி வெட்டிருக்கான். பத்து மணி வேலைக்கு ஆகுது.
ம்
அண்ணா ரெண்டு பேரும் எனக்கு முடி வெட்டுறேன். அண்ணன் இங்கே வந்துரு.
Mutton Schezwan fried rice. உங்களுக்கு தேவனி
நான் தான் சொல்றேன், எனக்கு எது வேணாம். நீ என்ன சொல்ல சொல்லு.
பீசஸ் இருக்கு.
உங்கள் ரெண்டு பேருக்கு வேணாமா?
அவங்க அவங்க போட்டுட்டோம்.
நாங்கள் ஆல்ரெடி இங்கே வெயிட்டிங்கில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது, வெயிட்டிங்கில் இல்லை, பெண்டிங்கில் இருக்குது.
ஆ ஆமாம், வந்து சாப்பிட்டு போகிறாங்க. ஆ சாப்பிட போகிறாங்க.
பார்த்து அப்புறம் நாங்கள் காலி பண்ணிட்டு போகிறோம்.
இந்த மெனு தான்.
என்ன
சண்டை போடுறதே வேலை இருக்குது.
பிளான் இருக்கு? நீ ஒரு சைடு, நான் ஒரு சைடு போடுறேன்.
அப்பா எதுவும் இல்லாமல் இருக்குல்ல.
இல்ல, ஏழு கடை ஏழு கடை இந்த தான் விட்டுரு. புது ரோடு போகுது. நீ ஒரு பக்கம் போட்டுக்க, நான் ஒரு பக்கம் போட்டுக்கிறேன். நீ போறேன்னா சொல்லு, நான் போற பக்கம் போறேன். ஒரே ஒரே ஏன்னா உள்ள வண்டிதான்
ஒரே சைடுல
என்னதுப்பா இது?
ஏன்னா சென்டர்ல மீடியம் இருக்கும்.
சாஸு,
இந்த பக்கம் இந்த பக்கம் வர போறது, இந்த பக்கம் இந்த பக்கம்.
ம்
அதுவும் கரெக்டாக ரெண்டு பேரும் டென்ஷன் எல்லாம் உங்க எல்லாம் மாற்றி மாற்றி.
டொமேட்டோ சாஸு,
நான் அதான் சொல்றேன். நான் ஏன்னா ஒரே சைடு போட்டா
உப்பா?
பெப்பர்.
பெப்பர்,
வேலைக்கு ஆகாது.
என்ன வேணும்?
தாத்தா என்ன கேட்க போறேன் நானு?
சில்லி சாஸ்ப்பா.
நீ தான் நம்ம என்ன பண்ணிட்ட? உங்க தாத்தா கேட்க சொன்னீங்க.
ஓகே
இதோ கேட்கறேன், நான் கேட்கறேன் கேட்கறேன்.
ம்
தாத்தா சித்தம் சொல்ல சரி கேட்கறேன்.
ஓகே டொமேட்டோ
டொமேட்டோ தானே பிடிக்கும் உனக்கு?
யாரோ சரி இது பாய் சொல்லு.
இப்போதைக்கு காரமாக சாப்பிடணுமா?
இல்லை, இவன் சொன்னா, நான் எங்க அப்பா தாத்தா நான் எனக்கு எனக்கு கொடுப்பா அப்படின்னாரு.
இல்லை, டொமேட்டோ பிடிக்கும்டா.
கடைசியா உங்களுக்கு நான் எனக்கு நான் போட்டாரு.
இதோ காம்பினேஷன் ரெண்டும் தான் இருக்கு.
எங்க நான் போட்டாரு.
இல்ல இல்ல, எங்க அம்மா எங்க வா இவங்க கேட்க எங்க
எனக்கு அந்த
ஆமா,
கேட்கல.
ஓகே.
இங்கே இருக்கட்டும், நீங்களே ஊற்றிக்கோங்க.
அதான்
பிராண்ட் இப்போ வந்து டீ டைம் அது மாதிரிலாம் இருக்குல்ல, பிராண்ட் இருக்குல்ல, ஆ திருப்பதி காஃபி
அந்த இதுதான் அதுதான் கொஞ்சம் அவங்க ஐநூறுரூவா தான்
பிரான்ச்சஸ் இருக்குன்னு நீ தான் சொல்லி பாரு. ஏன்னா நம்ம நம்ம தான் நீ தப்பு பண்ணிட்டேன். நிறைய கூப்பிடுறேன் சொல்லு கூப்பிடுறேன்.
மட்டன் பொடி பொடியாக போட்டிருக்காங்க.
பாத்தியா?
அவங்க அக்கா பையன்
கொஞ்சோண்டு எனக்கு
யாரு? நானா?
அப்பதான் நீங்க திரும்பி பார்த்தா ஸ்னாப் அனுப்பிச்சிட்டேன்.
இல்லை போதும்.
மோஸ்ட்டாக எடுத்துருவேன். நீ தான் ஸ்னாப் பண்ண அதில் போட்டு சும்மா இங்க இருக்கா இப்போ மாதிரி.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா ரைஸ் கொஞ்சம் வேகலை, அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்து. பசங்களுக்கும் சரி இவருக்கும் சரி கொஞ்சம் எல்லாமே அரை வயிறாக தான் இருக்குது. இன்னும் வயிறு வயிறு ஃபுல்லாக ஆகலை. கரெக்டு தானே?
நானும்
மிக்கி தான் ஸ்லோவாக சாப்பிட்றாரு. மொத்தத்தையும் சாப்பிட்டு பாருங்கள், செட்டாக எடுத்து வச்சிட்டோம். சாப்பிட்டு மொத்தமாக செட்டாக எடுத்து வச்சிட்டோம்.
கழுவி ஊற்று வந்துடு.
பாருங்க, கிண்டல் பண்ணுறாரு.
நீங்களே கழுவி ஊற்று வந்துடு.
விட்டா கழுவி கொடுத்துரு அப்படின்றாரு.
எல்லாத்தையும் வச்சு நக்கிட்டு அப்புறம்
வலிச்சு சாப்பிட்ருக்கோம், வலிச்சு நக்கலை
நம்ம எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கோங்க பாரு.
அப்படியே வச்சுருக்காரு. எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு போட்டு வச்சிருக்காரு.
வேண்டாம், அது காட்ட தேவையில்ல.
சீக்கிரம் சாப்பிட்றா.
இருங்க.
ஹோட்டலே ஹோட்டலே மூணு நாளும் எழுந்துக்க மாட்டாங்க இருக்கு.
வீட்டில் வீட்டில் போய் சாப்பிட்டு காலைல மதியானம் சாப்பிட்டாங்க.
கிறிஸ்மஸ் சிறப்பாக போச்சு. ஹோட்டலில் நல்லா ஆயத்தத்தோடு நல்லா சும்மா பக்காவாக வந்து வெளுத்து வாங்கிட்டோம்.
காலையில மதியம் குழம்பும் இட்லியும் சாப்பிட்டாங்க.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு மணி சாப்பிடுவா எப்படி?
கிறிஸ்மஸ் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
ம் எப்படி சாப்பிட்டா சாப்பிடுவ?
ஓகே, பாய்.
பில்லு வருமானு தெரியல, நம்ம போய் கவுண்டர்லேயே கட்டு வந்துடுவோம்.
அது அது எவ்வளோ? அதான் ஒரே மாதிரி சொன்னது. அவர் பில்லு போயிட்டாங்க.
காசை வாங்கிட்டு போயிட்டாரு.
வேணுமா? அவர் பில்லு போட்டீங்களா?
எவ்வளோ தெரியல பில்லு.
நீங்க என்ன சொல்லுங்க? அதான் போகணும்.
அது என்னது?
பீடா பத்து ரூபா. ஸ்வீட் பீடா தானே? ஸ்வீட் பீடா, ஸ்வீட் பீடா.
ஒன்று ஒன்று
வெத்தலை வைக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா கேட்டேன்.
இருக்காது, வெத்தலைலாம் இருக்காது, வெத்தலைலாம் இருக்காது.
கேட்டு ஆ பத்து ரூபா கேட்டீங்க? இல்லை இல்லை, பீடா தான் கேட்டேன். நான் ஆயாவா கட்டில் போட. ம் வேண்டாம், வாங்கினதே பத்து ரூபாய், அதுலேயும் கையில் வந்து பிடுங்கிருந்தீங்க. ம் டஸ்ட்பினா போலாமா?
உள்ள இருக்குதுங்களா?
ஆ
உள்ள இருக்குங்க.
போலாமா? பில்லு எவ்வளோ ஆச்சு?
Nine hundred ninety thousand ஆயிடுச்சு.
அதான் ஆயிரம் ரூபாய்க்கு பத் ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா கம்மி.
ம். நம்மளே நம்மளை பெரிய வீட்டுக்கு.